விஜய் டிவியில் பேரும் புகழை பெற்ற ஒரு அழகான பாடல் அவருக்கு அவருடைய குரல் வளமே இதுதான் இதுதான் எங்கேயோ கொண்டு இம்பார்ட்டன்ஸு இந்த பாட்டு விஜய் டிவியில் பாடிய அந்த பாடலை நமது ஊரின் சிறப்புக்காக இறங்கும் மேடையில் நம்மளது விஜய் டிவி புகழ் அஸ்வினி நேத்ரா அவர்கள் இதோ இவங்க வந்து சாதாரண பாடகி மட்டும் அல்ல பல குரலில் பாடக்கூடிய ஒரு திறமை படைத்த ஒரு வல்லமை படைத்த ஒரு அற்புதமான பாடகி அவன் முக்கியமாக சொல்லணும் எத்தனை குரல் நம்ம அன்னைக்கு விஜய் டிவியில் தான் நீங்கள் பார்த்துருப்பியா டிவியில் தான் நீங்கள் பார்த்துருப்பியா இன்றைக்கி வந்து நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அந்த வகையில் முதல்ல அம்மா எல்லாரீஸ்வரி அம்மா அவர்களுடைய குரலில் பாடுனாக அந்த காளியம்மன் பாடல் இப்பொழுது இன்னும் நிறையா குரலை மாற்றி பாடக்கூடிய திறமை இது உங்களுக்காக எங்களுடைய அரசினி அவர்கள் தருகின்ற பாடல் உங்களுக்காக ஹர்ஷினி அவர்கள் பாடக்கூடிய பாடல் யார் யார் குரல்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் தெரிஞ்சுக்கிறலாம் ஏன்னா அப்படியே அந்த குரலை கொண்டு வருவாங்க நம்ம கண் நம் கண்முன் எந்தெந்த வாய்ஸ்ன்னு கண்டுபிடிக்கலாமா என்ன பங்காளி எல்லாம் காணா உள்ளுறுதி

மண்ணிலே ஈரம் உண்டு முள்காட்டில் பூவும் உண்டு நம்பின வைக்கம் விஜயலட்சுமி அம்மா குரல் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாட்டு பாடுறாரு கண்டுபிடிப்பமா இது ஒரு விடுக மாதிரி மாதிரிதான் ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச விட தெரியும் எல்லாருக்குமே அடுத்த பாடல் ஏ சண்ட மொழியில ரெண்டு உயிர தேடி பாயுது சண்டை இத்தோட நீ பாட்டு போதும் முத்த சண்டை என்னோட நீ போட வேணும் தனிம தோரத்த அலையிறனும் மனச திறந்து என்னை கா பார்த்து தேடி கட்டிக்க போற தாபி ஒட்டிக்க போற தாளி கட்டிக்க போற அம்மா தீமம் வாய்ஸ் அவரோட வாய்ஸ்ல அருமையா பாடினாங்க தெரியுதா பார்த்ததா கை தட்டி உற்சாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாடலாக அம்மா கையிலிட்டு ஒரு பாட்டு பாடியாச்சு இருந்தாலும் அந்த பாடலை மறுபடியும்

மேல் மேல்லையள ஊரில் கோவில் கொண்ட கைத்தட்டி கைத்தட்டி வெச்சாப்படுத்திய ரசி உலகா இந்த மூணு பாடகி வல்ல ஆனா நம்ம கண்முன் நிறுத்தி நம்ம ஹர்ஷின் நேத்ரா யார் யார் குரல்னா அம்மா எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள் குரல் மற்றும் வைக்கம் விஜயலட்சுமி மேடம் குரல் மற்றும் மேம் குரலையும் நம் கண்முன் நிறுத்திய அருமையான குரல் படைத்த எதிர்காலத்தில் தலை சிறந்த பாடகியாக பின்னணி பாடகியாக வர வளம் வர இருக்கின்ற து ஹர்ஷினி நேதா அவர்களுக்கு பலத்த கரவசையோடு தரக்கூடிய பாடலாக